தற்போது ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்டம் தென்னூர் மின்வாரிய தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக மின்வாரிய ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தரவுகளோடு திருச்சியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன் நேரலையில். வணக்கம் இளவரசன், தற்போது மின்வாரிய ஊழியர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அவர்களுடைய ஆர்ப்பாட்டம் குறித்த கூடுதல் தரவுகள் விரிவாக பதிவு.
கண்டிப்பா சூர்யா, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து மின்வாரிய ஊழியர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி தென்னூர் பகுதியில் இருக்கிற மண்டல அலுவலகம் முன்பு மின்வாரிய ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என குறித்து பல இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக ஒப்பந்த பணியில் ஈடுபட்டு அவர்கள் ஈடுபட்டு வரும் அவர்களை வந்து தற்பொழுது வந்து பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட திருச்சி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஒப்பந்த ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவாங்க. இந்த போராட்டம் ஏன், எதற்கு என்பது குறித்து பேசுகிறோம். நம்ம மத்திய மண்டல மாவட்ட செயலர் அகஸ்டின் இணைந்திருக்கார். சார் வணக்கம். இந்த போராட்டம் எதுக்கு நடத்துறீங்க? கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றலைங்கிற என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன காப்பாற்றலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் கம்பம் நடுதல், கம்பி இழுத்தல், மின்தடை நீக்குதல் போன்ற பணிகளை பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் இயற்கை பேரிடர் காலங்களில் ஒப்பந்த தொழிலாளர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணி செய்து மின்சாரத்தை விநியோகம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்துவோம் என்றும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் போடும் போதெல்லாம் ஒப்பந்த தொழிலாளர்கள் கோரிக்கை பரிசீலனை செய்யப்படும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலின் போது கூட திமுக அரசினுடைய தேர்தல் வாக்குறுதியிலே பொதுத்துறை நிறுவனங்களை தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரியக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர் நிரந்தரப்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஒப்பந்த தொழிலாளர்கள் வாழ்க்கை என்பது வருகை பதிவேடு இல்லாமல் மின்சார வாரியத்திலே ஆயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். மின்சார வாரியத்தில் என்ன ஒரு பொய்யான நடவடிக்கை எடுப்பது, ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லை என்று அறிக்கை பராமரிக்கப்படுகிறது. ஆனால் அண்மையிலே திருச்சியிலே இரண்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் விண்மத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் உயரழுத்த மின்பாதையிலே வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் மின்சார வாரிய விபத்து நடந்த பின்பு மின்சார வாரியாத சாராத நபர்கள் என்று பொய்யான அறிக்கையை சமர்ப்பிக்கக்கூடிய நடவடிக்கை இருக்கிறது. தமிழக அரசு மின்சார வாரியமும் ஒப்பந்த தொழிலாளர்களை படிப்படியாக அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதியை பல்வேறு கட்ட போராட்டங்கள் கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு எங்களோடு சேர்ந்த இந்த போராட்டத்தின் போதும் இந்த கோரிக்கையை நாங்களால் செய்யப்படும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்று கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் திருச்சி மண்டலத்தின் அடிப்பு மண்டலத்தின் சார்பாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய சிஐடி சங்கம் பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் போன்ற திட்டங்களிலிருந்து தோழர்கள் இந்த தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு மின்சார வாரியம் உடனடி நடவடிக்கை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை வருகின்ற இருபத்தி அஞ்சாம் தேதி இதே போன்று தமிழகம் முழுவதும் மண்டல அளவுகளை தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். கோட்டை நோக்கி போராட்ட கோட்டை நோக்கி போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தமிழக அரசு மின்சார வாரியம் உடனடியாக ஒப்பந்த தொழிலாளர் பிரச்சனைகளை தலையிட்டு அடையாளம் கண்டு அவருடைய பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். எஸ் அகஸ்டின், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய திருச்சி மண்டல செயலாளர்.
ஐயா ஐயா வணக்கம். அதாவது இவர்கள் கோரியது போல கடந்த மாதம் வந்து பஞ்சப்பூர்ல வந்து மின் ஊழிய ஊழியர்கள் இரண்டு உயர் மின்னழுத்த கோபுரத்தில் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க, மணப்பாறை வச்சிருந்தவங்க. ஆனா அவர்களுக்கு மின்வாரிய ஒப்பந்த ஊழியர்களே கிடையாது என தமிழக அரசு அறிவித்தது. சட்டமன்ற தேர்தலில் வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, தற்பொழுது நான்கு வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படல. இதை பற்றி சுருக்கமாக நம்ம தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் ரங்கராஜன் இருக்கா, அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். தமிழக அரசு வந்து தொடர்ந்து வந்து நேற்று ஏஐடிசி, சிஐடி அரசு போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்துறீங்க, எதற்காக இந்த போராட்டம், அரசு என்ன செய்யணும்னு இறுதியா நீங்க எச்சரிக்கை விடுக்கிறீங்க?
கடந்த சட்டசபை தேர்தல் வந்தபோது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எல்லா துறை சம்பந்தமா தொழிலாளர் சம்பந்தமா கோரிக்கைகளை தேர்தல் வாக்குறுதியாக அளித்தாங்க. நானூத்தி நாற்பத்தி ஒரு பக்கம் அது தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டதுல மின்சார வாரியத்தை பொறுத்தவரையிலும் போக்குவரத்தை பொறுத்தவரையிலும் ஒப்பந்த தொழில காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த தொழிலாளராக இருக்கிறவர்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிரந்தரப்படுத்துவோம் என்று அவங்க அறிவித்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிச்சு. எங்களுடைய நாங்கள் வந்து தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி நூற்றுக்கு தொண்ணூறு சதம் நூறு சதமே நிறைவேற்றிட்டோம், மிச்சம் ஒரு வருஷத்துல என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பதினைஞ்சு நாளைக்கு முன்பாக திருச்சியில கே கே நகர் பிரிவு அலுவலகத்தில் உயர் மின் அழுத்த பாதையில பணிபுரிந்த ரெண்டு ஒப்பந்த தொழிலாளிகள் உயிரிழந்தாங்க. அவருடைய மனைவி, அவருடைய நான்கு குழந்தைகள் பத்திரிகையில தொலைக்காட்சியில பேட்டி அளித்தது தமிழகமே பார்த்தது. எவ்வளவு நிராதார முற்றையில அந்த குடும்பம் என்பது இன்றைக்கு பாதிக்கப்பட்டு உயிரை பறிகொடுத்திருக்கிறார்கள். இது போன்றுதான் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னைக்கு அடிமட்ட பணியிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை காலியாக உள்ள இருபத்தி மூணாயிரம் கள உதவியாளர் கம்பியாளர் பணியிடங்களில குறைந்தபட்சம் தினக்கூலியாவது வழங்கி வழங்க வேண்டும் என்பதற்காக அந்த போராட்டத்தை திருச்சி மண்டலத்தை துவக்கிறோம். இது செய்யாத பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் பணியை துவங்கி இருக்கிற காலத்தில் உரிய பதிலை எதிர்காலத்தில் கொடுப்ப இருக்கிறோம். வருகின்ற பிரச்சனை தீரவில்லை என்று சொன்னால் ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு அரசாங்கம் கோட்டையை நோக்கி ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்ற பதர சிஐடி தொழிலாளர்கள் இணைத்துக் கொண்டு கோட்டையை முற்றுகையிடுவது என்று மாநில தலைமையில முடிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். எஸ் ரங்கராஜன், சிஐடி மாநில தலைவர்.
மிக்க நன்றி சார். அதாவது இவர்கள் கூறியது போல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. நான்கு ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் நூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றுவதாக விளம்பர அரசு வந்து விளம்பரத்தை மட்டுமே கூறிக்கொள்கிறது. ஆனால் இவர்களுடைய நிலை வந்து ஒப்பந்த ஊழியர்கள் வந்து அவர்களை கண்டறிந்து அவர்களை நிரந்தர பணி செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்து இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அரசு வந்து இதுக்கும் செவிசாய்க்காவிட்டால் வருகிற அடுத்த மாதம் வந்து கோட்டையை நோக்கி பேரணி போவதும் அரசுக்கு எச்சரிக்கை எடுத்துள்ளனர். சூர்யா.
நிறைவேற்றிடாத திமுக அரசினுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி தென்னூரில் மின்வாரிய ஊழியர்களுடைய ஆர்ப்பாட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி இளவரசன்.